அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அல்காப்பூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ராம்காந்த் அல்கா அப்படின்ற ஒரு தம்பதி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. 2 பெண் குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா 18 வயசு கம்மி தான், சின்ன பொண்ணுங்க தான் 2 பேருமே. 2024 அக்டோபர் 5ஆம் தேதி ராம்காந்த் என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, என்னோடய ஒய்ஃப் வந்து காலையில் வீட்டை விட்டு போனவங்க திரும்பி வந்து வீட்டுக்கே வரல, அவங்களோட மொபைலுக்கு கால் பண்ணி பார்த்தாலும் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் வந்து இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை உடனடியாக எடுத்துக்கிட்டு அல்காவோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. அதாவது கடைசியாக வந்து எங்கே வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லி கால் வந்து ட்ரேஸ் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய எட்டாவா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் வந்து ஃபோன் வந்து லாஸ்ட்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. போலீஸ் வந்து அந்த எட்டாவா அப்படின்ற ஒரு பகுதியில் போயிட்டு போலீஸ் வந்து தேடி பார்க்குறாங்க. இந்த மாதிரி தேடிட்டு இருக்கும்போது ஒரு திணை வயலில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இறந்து கிடக்குறாங்க. போலீஸ் உடனடியாக இந்த விஷயத்தை வந்து ராம்காந்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவரும் நேரடியாக அங்கே வந்துட்டு ஸ்பாட்டில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவர் கதறி வந்து உடனே அழ ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இறந்து போனது அவரோட ஒய்ஃப் தான். ஸோ கன்ஃபார்ம் ஆகுது. பாடியை வந்து உடனடியாக ஜிஹெச்சுக்கு வந்து பிஎம்காக வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. போலீஸ் வந்து விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ராம்காந்த்கிட்ட தான் விசாரிக்கிறாங்க. என்னெல்லாம் நடந்தது, எப்போ உங்கள் ஒய்ஃப் காணாமல் போனாங்க என்னன்னு சொல்லி ஃபேமிலி பேக்ரவுண்ட் விஷயம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மொத்தம் 2 பெண் குழந்தைகள். ஒரு பொண்ணோட பேர் வந்து ஆயிஷா, ஃபஸ்ட்டு பொண்ணோட பேர், 17 வயசு ஆகுது. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து சரியாகவே படிக்கிறதே கிடையாது. அதை விட்டுட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, மொபைல் எப்போ பார்த்தாலும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது. அது இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சேட்டிங்லேயே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பசங்களோட வந்து அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரே நேரத்தில் 2 பசங்களை வந்து இந்த ஆயிஷா வந்து love பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பசங்களோட பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து தனித்தனியாக ஒரு பையனோட ஒரு நாள் வந்து அவுட்டிங் போகிறது, இன்னொரு பையனோட இன்னொரு நாள் அவுட்டிங் போகிறதுன்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து ஜாலியாக இருக்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்ச நாளில் வந்துட்டு இந்த பொண்ணோட அம்மா அல்காவுக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு வந்துட்டு மொபைலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, சேட் பண்ணிட்டே இருக்கிறது, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறதுன்னு வரும்போது இவங்க அம்மா கூப்பிட்டு திட்டுறாங்க. எதுக்கு இந்த மாதிரி மொபைல்லாம் யூஸ் பண்ணுற, இதெல்லாம் யூஸ் பண்ணாத அடிக்கடின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து சுத்தமாக கேட்கவே இல்லை. இந்த ஆயிஷா love பண்ணனதில் ஒரு பையன் பேர் வந்து அனிகேத், இன்னொரு பையன் பேர் அலிகேஷ். இந்த அனிகேத் அப்படின்ற பையனை கூட்டிகிட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டை விட்டு ஓடிட்டாங்க. போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடிட்டாங்க. இந்த பொண்ணு ஓடிட்டதும் சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க எல்லாருமே இந்த ஆயிஷாவோட அம்மாவை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை வந்து சரியாக வளர்க்க தெரியலையா, நீ எல்லாம் என்ன அம்மான்னு சொல்லிட்டு கேவலம் கேவலமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இந்த அல்காவுக்கு வந்து ரொம்பவே அவமானமாக போயிடுச்சு. ஸோ தன்னோட சொந்தக்காரங்களை வச்சு தெரிஞ்சவங்களை வச்சு இந்த பொண்ணை தேடி ஒரு வழியாக தன்னோட பொண்ணை வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த ஆயிஷா love பண்ணுற அந்த 2 பசங்க மேலேயும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சின்ன பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி காதலுங்கிற பேரில் ஏமாற்றிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணவும் இந்த கேஸ் வந்து கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இந்த பொண்ணு வந்துட்டு இங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த பசங்களை திரும்பவும் love பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா தன்னோட அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதாவது இந்த ஆயிஷாவோட தாய் மாமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே அனுப்புனாக்க இவங்க மாமா நல்லபடியாக பார்த்துக்குவாருன்னு சொல்லி அங்கே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த ஆயிஷா வந்து பர்காபாத் அப்படின்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய அவங்க மாமா வந்து நல்லபடியாக வீட்டில் பார்த்துக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து அடக்க ஒடுக்கமாக வீட்டில் தான் இருக்காங்க. 2024 செப்டம்பர் 28ஆம் தேதி இந்த ரெண்டு பசங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட அந்த கேஸோட கோர்ட்டு ஹியரிங் வருது. ஸோ கோர்ட்டுக்கு போன இந்த அல்கா வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கே வரல. ஸோ கோர்ட்டுக்கு போனவங்க திரும்பி வீட்டுக்கே வரல அப்படின்னாக்க இந்த ரெண்டு பசங்க மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே, அதனால இந்த ரெண்டு பசங்க தான் இவங்களை வந்து கொலை பண்ணியிருக்கணும்னு சொல்லி ராம்காந்த் வந்து போலீஸில் வந்து சொல்கிறாரு. ஸோ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு போலீஸ் வந்து தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிக்கக்கூடிய ஸ்டைலெல்லாம் விசாரித்து பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பசங்களுமே சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நாங்கள் அவங்கள கொலையே பண்ணல, நாங்கள் அவங்கள பார்க்கவே இல்லைன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு பசங்க சொல்கிறது வந்து உண்மை மாதிரியே இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இறந்து போன அல்காவோட மொபைல் கால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து யார் யார்ட்டெலாம் பேசியிருக்காங்க, எங்கெல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லி மொத்த கால் டீட்டெயில்ஸும் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது இவங்க வந்து கடைசியாக பேசுனது பார்த்திங்கன்னா சுபாஷ் அப்படின்ற ஒரு 37 வயசு இளைஞர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இந்த சுபாஷ் யார் என்னன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஏதாவது பேக்ரவுண்டில் ஏதாவது கேஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது ஆல்ரெடி வந்து ஒரு ரேப் கேஸில் வந்துட்டு தண்டனை வாங்கின ஒரு குற்றவாளி, அதாவது 10 வருஷமாக வந்து ரேப் கேஸில் ஜெயிலில் இருந்துட்டு கடந்த ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த சுபாஷ் வந்து ரிலீஸ் ஆகிருக்காரு. ஸோ சுபாஷோட வீட்டுக்கு போயிட்டு சுபாஷை பார்க்குறாங்க. ஆனால் வீட்டுக்கே வர்றதில்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. சுபாஷோட மொபைல் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணுறாங்க. எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கும் போது நக்லாக் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்துட்டு சுபாஷ் இருக்கிறதா வந்து கிளியராக தெரியுது. ஸோ போலீஸ் நேரடியாக அந்த பிளேஸுக்கு போயிட்டு தொலைவுறாங்க. தொலைவும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் வந்துட்டு இந்த சுபாஷ் இருக்கிறது தெரியுது. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய சுபாஷை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி விசாரிக்கும் போது பல உண்மைகள் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த அல்காவுக்கும் இந்த சுபாஷுக்கும் என்ன பழக்கம் அப்படின்னாக்க, சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த அல்காவோட அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் வந்துட்டு இந்த சுரேஷ். ஸோ சின்ன வயசுலேருந்தே நல்லா பழக்கம், நல்லா தெரியும். இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும்போது தான் இவர் வந்து உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ண கேஸில் வந்து ஜெயிலுக்கு போகிறாரு. 10 வருஷம் கழித்து திரும்ப வந்துட்டு வீட்டுக்கு வராரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா தன்னோட லைஃப்பில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சுபாஷ் கிட்ட சொல்கிறாங்க. என் பொண்ணு வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு மொபைல் பார்த்துட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்குது, பசங்களை வந்து love பண்ணிட்டே இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்குது, நீ கொஞ்சம் பேசுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இவரும் என்ன பண்ணுறாருன்னா ஆயிஷாவுக்கு கால் பண்ணி, உங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்பவே வந்து புலம்புறாங்க, நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, கண்ட கண்ட பசங்களை love பண்ணாத, உனக்கு வந்து சின்ன வயசு, இன்னும் கொஞ்சம் வருஷம் போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மா அப்பாவே வந்து நல்லபடியாக உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து எதையுமே காதுலேயே வாங்க கிடையாது. இந்த பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னாக்கா, இந்த பொண்ணு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்துலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாக வந்து ஆபாச படங்கள் வந்து நிறையா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க மொபைலில். ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கண்ட பசங்களோடலாம் வந்துட்டு கால் பண்ணி பேசுகிறது, சேட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இந்த அல்கா என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட பொண்ணை பார்க்குறதுக்காக தன்னோட அம்மா வீட்டுக்கு வராங்க, பர்காபாத் ஏரியாவுக்கு. அங்கே வந்துட்டு தன்னோட பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கே தெரியாமல் அவங்க ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது இன்னும் சில விஷயங்கள் வருது. அதாவது தன்னோட பொண்ணு வந்து யாரோ ஒருத்தரோட வந்துட்டு உல்லாசமாக இருக்கக்கூடிய வீடியோ அந்த ஃபோனில் இருக்குது. ஆனால் யார் கூட இருக்காங்கன்னு சொல்லி அந்த ஜென்ஸோட ஃபேஸ் வந்து கிளியராக தெரிய கிடையாது. ஆனால் பொண்ணு வந்து தப்பாக இருக்கிறது வந்து கிளியராக தெரியுது. ஸோ இவங்களுக்கும் ரொம்பவே மன உளைச்சல். என்ன பண்ணுனாலும் நம்ம பொண்ணு கேட்கவே மாட்டேங்குது, ஊர் மானத்தை வாங்கிக்கிட்டே இருக்குது, நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க எல்லாருமே கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு இந்த அல்காவுக்கு வந்து சுத்தமாக தெரியல. இதுக்கப்புறமும் வந்துட்டு இதே மாதிரியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னாக்கா, ஒன்று இந்த பொண்ணு வந்து யார் கூட ஓடி போகலாம், இல்லை இந்த மாதிரி இல்லீகல் உறவில் யார் கூட இருந்தாக்கா நம்ம பேர் வந்து கெட்ட பேராகவும் ஃபேமிலி மானமே வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொண்ணை இனிமேல் விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அல்கா என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட பொண்ணே வந்து கொலை பண்ணணும்னு சொல்லி திட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த கொலையை வந்து யார் பண்ணுறது அப்படின்னு யோசித்து இப்போ தான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அந்த சுபாஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதாவது என் பொண்ணை வந்துட்டு நீ கொலை பண்ணன அப்படின்னாக்கா உனக்கு 50,000 ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இந்த சுபாஷ் என்ன பண்ணுறாருனாக்கா ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒத்துக்கிறாரு. 2024 செப்டம்பர் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்துட்டு கோர்ட்டு ஹியரிங்காக வந்து ரெண்டு பேரும் போகிறாங்க. அதாவது அல்காவும் தன்னோட பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவுக்கு வந்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி தனிமையில் வரும்போது ஆல்ரெடி வந்து சுபாஷ் வந்துட்டு அங்கிட்ட வந்து மறைஞ்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசி வச்சுருக்காங்க கொலை பண்ணுறதுக்காக. ஸோ பேசி வச்சுருக்கோம் தன்னோட பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. இந்த சுபாஷ் கிட்ட வந்ததும் தன்னோட பொண்ணை அங்கேயே விட்டுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பொண்ணை பார்த்து சுபாஷ் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அம்மா வந்து உன்னை கொலை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, ஸோ நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. உடனடியாக அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே ஓடியாந்து இந்த இவரை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதாவது என்ன நடந்திருக்கு, இவர் வந்து கொலை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, அப்போ பயந்து தானே இருக்கணும், எப்படி வந்து சிரிப்பு வரும், அது இல்லாமல் ஓடியாந்து வந்து ஹக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டவுட் வரலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, இந்த பொண்ணு வந்து தன்னோட மாமா வீட்டில் இருக்கும்போது இவரும் ஆக்சுவலாக பக்கத்து வீடு தான், அதனால் வந்துட்டு ரெண்டு பேருக்கும் பழக்கமாகி இவரோட வந்து சில மாதமாக வந்துட்டு இந்த பொண்ணு வந்து ஒன்றா வந்து தகாத உறவில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாது. இவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்கள் அம்மா வந்து உன்னையவே கொலை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, 50,000 பணம் வேறு தரேன்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லும்போது அதுக்கு பதிலாக இந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அதாவது நீ வந்துட்டு என்னை கொலை பண்ணாமல் இருந்த அப்படின்னாக்கா நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு வந்து டீலிங் நல்லா இருக்குது, சின்ன பொண்ணு, அது இல்லாமல் 50,000 ரூபா பணம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறனால சரி ஓகே உன்னை கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த அல்கா தன்னோட பொண்ணு எங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்களேங்கிறக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட பொண்ணு வந்து வழக்கம் போல் வேறு யாரோ பசங்க கூட ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி சுற்றி இருக்க சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ எல்லாருக்கிட்டையும் தான் பொண்ணு வந்து ஓடி போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சுபாஷும் இந்த ஆயிஷா ரெண்டு பேருமே கிளம்பி நேராக ஆக்ரா போயிட்டு அங்கே வந்து நல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு லாட்ஜில் வந்து ரூம் போட்டு ரெண்டு பேரும் வந்து உல்லாசமாக இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த மாதிரி உல்லாசமாக இருந்தாலும் 50,000 பணத்தை வந்து விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, இந்த அல்காவுக்கு வந்துட்டு கால் பண்ணி உன் பொண்ணை வந்து நான் வந்து கொலை பண்ணிட்டேன், ஸோ எனக்கு வந்து பணம் அனுப்பி வைன்னு சொல்லி அவர் வந்து ஃபோனில் கேட்குறாரு. இதுக்காக என்ன பண்ணுறாருனாக்கா இந்த அல்கா வந்து கொலை பண்ண மாதிரி சின்னதாக ஒரு செட்டப் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்து வந்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டார். நல்லா பாரு, உன் பொண்ணை வந்து நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பார்த்து அல்காவும் வந்து நம்பிடுறாங்க. ஸோ நம்பிட்டு நான் வந்து உனக்கு பணம் அனுப்பி வைக்கிறேன், இன்னும் 2 நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அக்டோபர் 5ஆம் தேதி 2024 அன்னைக்கு மறுபடியும் வந்து இவர் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது பணம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க வந்துட்டு இன்னும் பணம் ரெடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, சுபாஷ் நீ பணம் கண்டிப்பாக தரமாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன் பொண்ணை நான் இன்னும் கொலையே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அல்காவுக்கு வந்து சந்தேகம், இல்லை நீ பொய் சொல்கிற என்கிட்ட பணம் வாங்குறதுக்காகன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நேராக கிளம்பி ஆக்ராவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இந்த அல்காவும் வந்து கிளம்பி வந்து ஆக்ரா வராங்க. அங்கே வந்து பார்த்தாக்க தான் பொண்ணு உயிரோடு இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி. ஏன்னா உண்மையிலே வந்து உயிரோடு தான் இருக்காங்க, ஸோ கொலை பண்ணலை. இப்போ தான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு வெளியே வருது. என்ன அப்படின்னா, இந்த சுபாஷும் தன்னோட பொண்ணும் வந்துட்டு இல்லீகல் உறவில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இவங்க 3 பேரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த சம்பவத்தை பற்றி டீட்டெயிலாக பேசணும் அப்படிங்கிறக்காக அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு வந்து நைட் டயத்தில் வராங்க. ஒரு திணை வயல் இருக்குது அந்த ஏரியாவில். அந்த இடத்துக்கு வந்துட்டு 3 பேரும் ஒன்றா வராங்க. 3 பேரும் வந்துட்டு அந்த திணை வயல்லே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல்கா வந்துட்டு என் பொண்ணை வந்து என் கண்ணு முன்னாடி இப்போவே கொலை பண்ணு, நான் பேசின மாதிரி கம்பல்சரி உனக்கு வந்து நான் 50,000 பணம் தரேன்னு சொல்லி சுபாஷ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, எங்கள் அம்மாவை என் கண்ணு முன்னாடி நீ கொலை பண்ணு, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல சுபாஷ் என்ன பண்ணுறாருனாக்கா டக்குன்னு ஒரு பெரிய கட்டையை எடுத்து இந்த அல்காவோட தலையில் அடித்து கீழே சாச்சிட்றாரு. ஸோ 2 பேருமே, இந்த அல்காவோட மகளும் இந்த சுபாஷ் 2 பேரும் சேர்ந்து இந்த அல்கா வந்து கழுத்தை நெரிச்சு அந்த ஸ்பாட்லேயே வந்து கொலை பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்துட்டு இந்த சுபாஷை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு லாட்ஜிலேருந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஆக்சுவலாக அதே லாட்ஜில் தான் இந்த பொண்ணு ஆயிஷாவும் வந்துட்டு அங்கேயே தான் இருந்திருக்காங்க. ஸோ 2 பேருமே அரெஸ்ட் பண்ணி இவர் வந்து ஜெயிலையும் இந்த பொண்ணை வந்துட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலையும் ஆக்சுவலாக போட்டாங்க. இந்த பொண்ணு ஆயிஷா வந்து கெட்டு போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா மொபைல் அடிக்ஷன் கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது சமூக ஊடகங்கள், குறிப்பாக வந்து ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு தான் லைஃப், அதாவது உலகம் அப்படின்னாவே என்ன அப்படின்னு நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறது, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய காதலர்கள் பார்த்தா எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட பேக்ரவுண்டில் பின்னாடி லைஃப் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லி காட்ட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் உலகம்னு சொல்லி இந்த பொண்ணு நம்பி எப்போ பார்த்தா love பண்ணுறது, சினிமாவெல்லாம் பார்த்துக்கிட்டு, அது இல்லாமல் பான் வீடியோஸ் நிறையா பார்த்துக்கிட்டு, ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி கண்ட கண்ட பசங்களோடலாம் கால் பண்ணி பேசுறது, ஒன்றா உறவில் இருக்கிறதுன்னு சொல்லி இந்த மாதிரி தப்பான உறவுக்கு போயிட்டுருக்காங்க. இந்த பொண்ணு மட்டும் இல்லை, நிறைய பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து கெட்டு போகிறாங்க மொபைலால். இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட இந்த அல்கா வந்துட்டு தன்னோட பொண்ணே வந்து கொலை பண்ணணும்னு நினச்சது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.